இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இதுக்கு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு உலக்கு போல் பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம். ஐம்பது கிராம் போல் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். பொன்னி பச்சரிசிக்கு பதில் நீங்கள் வரகரிசி கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். இந்த ரெசிபிக்கு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்சதை தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். இது கூட நாலரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அரைச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஜார் கழுவிட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது நல்லா சாஃப்டாக குழஞ்சி வெந்து வரட்டும். இந்த ரெசிபிக்கு சட்னி ரெடி பண்ணிடலாம். ஜாரில் கொஞ்சம் போல் தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி தாளித்து அது கூட சேர்த்து விட்டுறலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் நல்லா குழஞ்சு வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அழுத்தி கலந்து விட்டுறலாம். பொங்கல் தாளித்து விட்டுறலாம். மூணு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். மிளகு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை பொங்கல் கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட malli pongal தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஃபில்டர் காஃபியும் சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.